பேரணாம்பட்டு பகுதியில் மகளை கடத்தியதாக காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என தந்தை பெட்ரோல் ஊற்றி தீக்குளிக்க முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு ரங்கம்பேட்டை பகுதியைச் சேர்ந்த விஜயகாந்த் என்பவர் கூலி வேலை செய்து வருகிறார். இவருடைய மகள் ஆகிலா திருப்பதியில் உள்ள தனியார் கல்லூரியில் நர்சிங் படித்து வருகிறார். இந்நிலையில் விடுமுறைக்காக சொந்த ஊருக்கு வந்த ஆகிலா வீட்டில் தனியாக இருந்துள்ளார். அப்போது வெளியே சென்றிருந்த தாய் தந்தை இருவரும் வீட்டிற்கு வந்து பார்த்தபோது ஆகிலாவை காணவில்லை. அக்கம் பக்கத்தில் விசாரித்த போது யாரோ நான்கு பேர் வந்து தங்கள் மகளை கடத்தி சென்றதாக தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து உடனடியாக விஜயகாந்த் பேரணாம்பட்டு காவல் நிலையத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை வல்லரசு மற்றும் அவர்களுடன் சில நபர்கள் மகளை கடத்திவிட்டதாக புகார் அளித்திருந்தார். இந்நிலையில் புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என விஜயகாந்த் உறவினர்களுடன் பேரணாம்பட்டு காவல் நிலையம் வந்து காவல் நிலையம் முன் பெட்ரோல் ஊற்றி தீக்குளிக்க முயற்சி செய்தார். உறவினர்கள் காவல் நிலையம் முன் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். பேரணாம்பட்டு காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி புகார் மீது நடவடிக்கை மேற்கொண்டு விசாரணை நடத்தி வருவதாக தெரிவித்தனர். இதனையடுத்து போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இந்த சம்பவத்தால் பேரணாம்பட்டு பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
பொண்ணு சமாச்சாரம் தான், பொண்ணு சமாச்சாரம் பொண்ணுக்கு சம்மந்தப்பட்டவங்க நாங்க, பொண்ணுக்கு சம்மந்தப்பட்டவங்க. அந்த பொண்ணு உயிரோட சொல்லுங்க.